ஃப்ரெண்ட்ஸ், நகராட்சி குடிநீர் வழங்கல் துறையில் தான் வந்து பாருங்கள் உங்களுக்கு ஒரு நிரந்தரமான வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஷார்ட் நோட்டீஸ் தான் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தோன்னா அஃபீஷியலாக வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் ஆயிடுச்சு. ஸோ உங்களுக்கு மொத்தமாக வேகன்சி வந்து பார்த்தோன்னா ரெண்டாயிரத்தி நூற்றி நாலு வேகன்சியோட வந்திருக்கு. உங்கள் சொந்த ஊர்லேயே தான் உங்களுக்கான ஜாப் வந்து இருக்க போகுது. Permanent government job. சேலரியை பொறுத்த வரைக்கும் முப்பத்தேழாயிரத்தி எழுநூறுலேருந்து ஒரு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரத்தி ஐநூறு வரைக்கும் சேலரியுமே வந்து இருக்கும். முப்பத்தெட்டு மாவட்டத்தினருமே விண்ணப்பிக்கலாம். இந்த வேலைக்கான லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள் டுவெல்த்து மார்ச்சுக்குள்ளார நீங்கள் வந்து ஆன்லைன் மோடில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபீஷியல் கேரியர் சைட்டு. ஸோ உங்களுக்கு நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையில் தான் வந்து பாருங்கள் இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இதுதான் வந்து உங்களுக்கு அஃபீஷியல் கேரியர் சைட்டு. ஸோ இங்கே கீழே நீங்கள் வந்தீங்கனாலே வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஆல்ரெடி வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதில் வந்து வேகன்சி வந்து பார்த்தோன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு வேகன்சி கொடுத்துருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு புதுசாக வந்து பாருங்கள் வேகன்சி வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத வந்து அட்டண்டம் கொடுத்துருக்காங்க. கீழே வந்து பாருங்கள் அட்டண்டம் கொடுத்துருக்காங்க பற்றில, அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி நூற்றி நாலு வேகன்சியோட வந்திருக்கு. ஸோ அது எல்லாமே உங்களுக்கு கம்ப்ளீட்டாக வந்து நான் சொல்கிறேன். அப்ளிகேஷன் வந்து ஓப்பன் ஆயிடுச்சு. நைன்த்து பிப்ரவரி வந்து இங்கே உங்களுக்கு ஓப்பன் ஆயிருக்கு. க்ளோசிங் டேட் வந்து பாருங்கள் டுவெல்த்து மார்ச் வரைக்கும் நீங்கள் வந்து ஆன்லைன் மோடில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இங்கேயே வந்து பாருங்கள் சைன்இன் பண்ணக்கூடிய ஆப்ஷன் இருக்குது. அப்ளை நவுன் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் டீட்டெயிலாக நோட்டிஃபிகேஷன் அதுக்கான அட்டண்டம் எல்லாமே வந்து நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். ஸோ இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அட்டண்டம் இதிலே கொடுத்துருக்காங்க பாருங்கள். உங்களுக்கு வந்து வேகன்சி வந்து டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. மொத்தமாக வந்து பாருங்கள் ரெண்டாயிரத்தி நூற்றி நாலு வேகன்சி வந்து உங்களுக்கு வந்திருக்கு. இப்போ வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தோன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு வேகன்சி தான் கொடுத்துருந்தாங்க. இப்போ வந்து ரெண்டாயிரத்தி நூறு நூற்றி நாலு வேகன்சியோட உங்களுக்கு வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதில் சானிட்டரி இன்ஸ்பெக்டருக்குலாம் வந்து பார்த்தோன்னா முந்நூற்றி ஐம்பத்தாறு வேகன்சி வந்து உங்களுக்கு அதிகப்படுத்தியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்து பாருங்கள் என்னென்ன டிபார்ட்மெண்ட் உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்திருக்குன்னா, ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். உங்களுக்கு வந்து டிபார்ட்மெண்ட் ஆஃப் உங்களுக்கு முனிசிபல் அட்மினிஸ்ட்ரேஷன் போஸ்டிங்கில் வந்து பாருங்கள் ஒரு நூற்றி நாற்பத்தாறு வேகன்சி இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா தமிழ்நாடு வாட்டர் சப்ளை போர்டில் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் சென்னை மெட்ரோபாலிட்டியனுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள் இப்போ அசிஸ்டன்ட் இன்ஜினியர் கேட்டகரிக்கெலாம் இப்போ நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் உங்களுக்கு நூற்றி நாற்பத்தாறு வேகன்சி வந்து இருக்குது. அது வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு டிபார்ட்மெண்ட் ஆஃப் உங்களுக்கு வந்து முனிசிபல் அட்மினிஸ்ட்ரேஷன் வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் சிவில் மெக்கானிக் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ முனிசிபாலிட்டி டிபார்ட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் civil, mechanical, electrical, corporation, town planning officer கொடுத்துருக்காங்க. Junior engineer category, technical assistant, draftsman, இந்த மாதிரி வந்து உங்களுக்கு வந்து மொத்தமாக ஒரு பதினாறு விதமான டைப்பில் போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. மொத்தம் வேகன்சி பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி நூ நூற்றி நாலு வேகன்சி இருக்குது. ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு சேலரியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு முப்பத்தி ஏழாயிரத்தி எழுநூறு வந்து உங்களுக்கு வந்து பேசிக் பே வந்து இருக்கும். இது இல்லாமல் அலவன்ஸ்லாம் வந்து வரும் அசிஸ்டன்ட் இன்ஜினியர் கேட்டகரிக்கெலாம். அதே நீங்கள் வந்து டவுன் பிளானிங்கு, ஜூனியர் இன்ஜினியருக்குலாம் அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் முப்பத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்துலேருந்து உங்களுக்கான பேசிக் பே வந்து இருக்கும். இது இல்லாமல் அலவன்ஸ்லாம் வந்து வரும். ஸோ அடுத்தது வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து டெக்னிக்கல் அசிஸ்டண்ட்டுக்கு முப்பத்தஞ்சாயிரத்தி நானூறுலேருந்து ஒரு லட்சத்தி முப்பதாயிரத்தி நானூறு வரைக்கும் வரும். ஒர்க் இன்ஸ்பெக்டர், ஸ்டாண்டர்ட் இன்ஸ்பெக்டருக்குலாம் வந்து பாருங்கள் உங்களுக்கு இங்கே வேகன்சிக்கு உங்கள் சேலரியுமே இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் டீட்டெயிலாக செக் பண்ணிக்கோங்க.
ஸோ இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தோன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு வேகன்சி தான் கொடுத்துருந்தாங்க நோட்டிஃபிகேஷனில். ஸோ இப்போ வந்து பாருங்கள் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி நூற்றி நாலு வேகன்சியாக வந்து உங்களுக்கு இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துட்டாங்க. இதில் வந்து பார்த்தோன்னா செலெக்ஷன் மெத்தட் வந்து உங்களுக்கு ரிட்டன் எக்ஸாம் இருக்கும், அதை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு இன்டர்வியூ வந்து இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து யார் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்கன்னா அண்ணா யூனிவர்சிட்டி சென்னை தான் வந்து பாருங்கள் கண்டக்ட் பண்ணுறோம் அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க இதில் டீட்டெயிலாக. ஸோ அதே மாதிரி வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து இதில் வேகன்சி வந்து பார்த்தோன்னா அந்தந்த டிஸ்ட்ரிக்ட் வரையும் வந்து பாருங்கள் ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் எவ்வளோ வேகன்சி இருக்குது அந்தந்த கம்யூனிட்டி வைஸாக வந்து பாருங்கள் பிரித்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு ஒரு இதுக்கும் வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து ஒரு ஒரு மாவட்டத்துலேயே வந்து எவ்வளோ வேகன்சி இருக்குது அப்படிங்கிறத வந்து பாருங்கள் உங்களுக்கு தனித்தனியாக வந்து கொடுத்துருக்காங்க. அசிஸ்டன்ட் இன்ஜினியரில் வந்து பாருங்கள் பிளானிங் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து நூற்றி ஐம்பத்தாறு வேகன்சி நான் சொன்ன பற்றில அது வந்து பாருங்கள் அந்தந்த மாவட்டத்துக்கு வந்து பாருங்கள் உங்களுக்கு ஒரு ஒரு கார்பரேஷன்லேயும் வந்து எவ்வளோ வேகன்சி இருக்குங்கிறத வந்து உங்களுக்கு பிரித்து கொடுத்துருக்காங்க. இதை வந்து நீங்கள் டீட்டெயிலாக வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இம்பார்ட்டன்ட் டேட்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு லாஸ்ட் டேட் வந்து டுவெல்த்து மார்ச்சுக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் அப்ளிகேஷனோட கரெக்ஷன் விண்டோ வந்து எப்போ ஓப்பன் ஆகும்னா தேர்ட்டீன்த் மார்ச்லேருந்து ஃபிஃப்டீன்த் மார்ச்சுக்குள்ளார நீங்கள் வந்து பார்த்தோன்னா கரெக்ஷன் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. டேட் ஆஃப் ரிட்டன் எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் பாருங்கள் உங்களுக்கு வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. பேப்பர் ஒன் வந்து பார்த்தோன்னா டிகிரி ஸ்டாண்டர்டில் உங்களுக்கான கொஷின்ஸ் வந்து வரும். அது வந்து பாருங்கள் சீரியல் நம்பர் படி கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த போஸ்டிங்க்கெலாம் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு டிகிரி ஸ்டாண்டர்டில் வந்து பேப்பர் ஒனுக்கான எக்ஸாம் இருக்கும். அது எப்போ நடக்கும்னா தேர்ட்டி ஜூனில் வந்து உங்களுக்கு நடக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அது வந்து மார்னிங் வந்து இருக்கும். ஆஃப்டர்நூனில் வந்து பாருங்கள் பேப்பர் டூ வந்து இருக்கும், தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட், அதுக்கப்புறம் ஜென்ரல் ஸ்டடீஸில் வந்து வரும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து அதே மாதிரி தான் உங்களுக்கு போஸ்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க பாருங்கள். சீரியல் நம்பர் நைன்லேருந்து தேர்ட்டின், அதுக்கப்புறம் ஃபோர்டீன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதுக்கெல்லாம் வந்து பார்த்தோன்னா டிப்ளமோ ஸ்டாண்டர்டில் வந்து பேப்பர் ஒனுக்கான எக்ஸாம் இருக்கும். அதுக்கப்புறம் பேப்பர் டூவில் வந்து தமிழ் எலிஜிபிலிட்டி, அதுக்கப்புறம் ஜென்ரல் ஸ்டடீஸ் வந்து இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இது எப்போ எக்ஸாம் நடக்கணும் டுவெண்ட்டி நைன் ஜூன் அன்னைக்கு உங்களுக்கான எக்ஸாம் இருக்கும். காலையிலையும் மார்னிங் ஆஃப்டர்நூனும் உங்களுக்கு வந்து இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் ஒன்றுலேருந்து பதினாறு சீரியல் நம்பர் வரைக்குமே வந்து பார்த்தோன்னா நீங்கள் அதர்ஸ் கேட்டகரியாக இருந்தால் முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். மீதி இருக்கிற கம்யூனிட்டி எல்லாருமே வந்து பார்த்தோன்னா நோ மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் தான், வயது வரம்பே வந்து கிடையாது. S C, S T, so S C A, B C, B C M இந்த மாதிரி டிஎன்சி இந்த மாதிரி டெஸ்ட் இவங்க எல்லாத்துக்குமே வந்து பார்த்தோன்னா நோ மேக்ஸிமம் ஏஜ் லிமிட்னே கொடுத்துருக்காங்க. ஸோ குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் பாருங்கள் அந்த டிபார்ட்மெண்ட்டில் வந்து பார்த்தோன்னா நீங்கள் வந்து பிஇ பிடெக் வந்து பண்ணியிருக்கணும். அதாவது பாருங்கள் அசிஸ்டன்ட் இன்ஜினியர் கேட்டகரி எல்லாத்துக்கும் வந்து நீங்கள் வந்து ஸோ பிஇ வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும். அதாவது பார்த்தோன்னா சிவில்னா சிவில், அதாவது கார்பரேஷன் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து சிவில் மெக்கானிக் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணலாம். அதே நீங்கள் வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து வாட்டர் போர்டு சென்னை மெட்ரோபாலிட்டியனுக்குலாம் வந்து பார்த்தோன்னா சிவில் மெக்கானிக்கல் வந்து நீங்கள் முடிச்சிருந்தா எலிஜிபிள் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து முனிசிபாலிட்டி கேட்டகரிக்கெலாம் வந்து நீங்கள் சிவில் இல்லைனா வந்து மெக்கானிக்கல் இல்லைனா வந்து எலக்ட்ரிக்கல் வந்து நீங்கள் பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ வாட்டர் டிபார்ட்மெண்ட் போர்டுக்குலாம் வந்து பாருங்கள் சிவில் இன்ஜினியரிங் வந்து நீங்கள் முடிச்சிருந்தா எலிஜிபிள். அதே வந்து மெக்கானிக்கலுக்கு வந்து பாருங்கள் நீங்கள் மெக்கானிக்கல் வந்து முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ போஸ்ட் கிராஜுவேட்டில் வந்து நீங்கள் diploma in public health engineering முடிச்சிருந்தா கூட அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து அசிஸ்டன்ட் இன்ஜினியரில் வந்து பாருங்கள் பிளானிங் கார்பரேஷனுக்குலாம் நீங்கள் வந்து ஸோ சிவில் இன்ஜினியரிங்கோ இல்லைனா வந்து ஆர்கிடெக்சர் வந்து நீங்கள் பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அடுத்து வந்து பாருங்கள் டவுன் பிளானிங் ஆஃபீஸர் கிரேடுக்கெலாம் வந்து நீங்கள் வந்து பார்த்தோன்னா சிவில் இன்ஜினியரிங்கும் இல்லை ஆர்கிடெக்சர் வந்து பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் ஜூனியர் இன்ஜினியருக்கும் வந்து பாருங்கள், நீங்கள் சிவில் இன்ஜினியரிங் வந்து நீங்கள் டிப்ளமோவில் முடிச்சிருந்தா எலிஜிபிள். ஸோ அடுத்து டெக்னிக்கல் அசிஸ்டண்ட்டுக்கும் டிப்ளமோவில் வந்து நீங்கள் சிவிலோ இல்லைனா மெக்கானிக்கலோ இந்த மாதிரி பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். டிராஃப்ட்ஸ்மேனுக்கும் வந்து பாருங்கள், டிப்ளமோவில் வந்து நீங்கள் சிவில் மெக்கானிக்கல் வந்து முடிச்சிருந்தா எலிஜிபிள். ஸோ இந்த மாதிரி வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஒரு கேட்டகரிக்கும் குவாலிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. டிப்ளமோ முடிச்சவங்க, இன்ஜினியரிங் முடிச்சவங்க, அதுக்கப்புறம் வந்து டிகிரி முடிச்சவங்களுக்கும் வந்து பாருங்கள் இதில் கொடுத்துருக்காங்க. சானிட்டரி இன்ஸ்பெக்டருக்குலாம் நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா பிஎஸ்சி டிகிரியில் வந்து பாருங்கள் ஜுவாலஜி அலைடு வித் கெமிஸ்ட்ரி வந்து நீங்கள் பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா கெமிஸ்ட்ரி அலைடு வித் ஜுவாலஜி முடிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா பிஎஸ்சி டிகிரியில் வந்து பாருங்கள் பப்ளிக் ஹெல்த்தோ இல்லைனா வந்து என்வாயன்மெண்டல் சயின்ஸோ அப்படி இல்லைனா மைக்ரோபயாலஜி பயோகெமிஸ்ட்ரிலாம் நீங்கள் பண்ணியிருக்கணும். இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து சானிட்டரி இன்ஸ்பெக்டருக்கான கோர்ஸ் வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. தமிழ் வந்து கட்டாயமாக உங்களுக்கு வந்து நல்லா தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த ரிட்டன் எக்ஸாமுக்கான ஸ்கீம் ஆஃப் எக்ஸாமினேஷன் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஓஎம்ஆர் மெத்தடில் தான் நீங்கள் வந்து எக்ஸாம் எழுத போகிறீங்க. அது வந்து பாருங்கள் உங்களுக்கு இந்த பேட்டர்ன் படி தான் உங்களுக்கான எக்ஸாம் வந்து நடக்க போகுது. த்ரீ ஹவர்ஸ் உங்களுக்கான எக்ஸாம் இருக்கும். ஸோ உங்களுக்கு த்ரீ ஹண்ட்ரட் மார்க் வந்து இருக்கும். அது வந்து பாருங்கள் உங்களுக்கு இங்கேயே கொடுத்துருக்காங்க. இந்த பேட்டர்ன் படி தான் உங்களுக்கான எக்ஸாம் வந்து இருக்கும் அப்படிங்கிறத வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ அதாவது பார்த்தோன்னா டிப்ளமோ ஸ்டாண்டர்ட்னா அதுக்கு தனியாக கொடுத்துருக்காங்க, டிகிரிக்கு வந்து தனியாக கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக வந்து நீங்கள் ரீட் பண்ணி பாருங்கள். எக்ஸாம் சென்டரை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா உங்களுக்கு முப்பத்தெட்டு மாவட்டத்துலையுமே வந்து உங்களுக்கு சென்டர் வந்து இருக்குது. ஸோ இதில் உங்களுக்கு எந்த மாவட்டமோ அந்த மாவட்டத்துக்கு வந்து நீங்கள் எக்ஸாம் வந்து நீங்கள் வந்து எழுதிக்கலாம் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ how to அப்ளைல வந்து பாருங்கள் இங்கே லிங்க் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த லிங்க்கில் போய் நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். உங்களுக்கு லிங்க் வந்து ஓப்பன் ஆகிடுச்சு. ஸோ இதிலிருந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து டுவெல்த்து மார்ச் வரைக்கும் டைம் வந்து இருக்குது. அதுக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் நீங்கள் அப்லோட் பண்ணுமோ அதெல்லாம் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கரெக்டாக நீங்கள் அப்லோட் பண்ணிக்கோங்க. ஸோ லாஸ்ட் டேட் வந்து டுவெல்த்து மார்ச் தான் லாஸ்ட் டேட்டு. சிலபஸ் வந்து பாருங்கள் ஃபார்ட்டி ஒன் பேஜ்லேருந்து உங்களுக்கு சிலபஸ்மே வந்து இருக்குது. ரிட்டன் எக்ஸாமுக்கான சிலபஸ் அது ஒன் பை ஒன்னாக நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ டிகிரிக்கு தனியாக, அதே மாதிரி டிப்ளமோக்கு தனியாக வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு சிலபஸ் வந்து இருக்குது அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதெல்லாம் வந்து நீங்கள் கரெக்டாக வந்து செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து இதுக்கு அப்ளை பண்ணிக்கோங்க. இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். Thank you friends.